நல்ல விசேஷ நாட்களில் கண்டிப்பாக பாயாசம் வைக்கலான்னு யோசிப்போம். யூஸ்வலாக பண்ணுற பாயாசம் பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக சூப்பரான டேஸ்ட்டில் இந்த பாயாசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜவ்வரிசி கூட இந்த காம்பினேஷன் எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. ட்ரை பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். 1/4 கப் நைலான் ஜவ்வரிசி எடுத்துருக்குறோம். இதை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு 1 கப் நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது 1/2 கிலோ அளவுக்கு ஏத்தப்பழம் எடுத்துருக்குறோம். ரவுண்டாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்தாச்சு. 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி 3 விசில் வேக வச்சு எடுக்க போகிறோம். நல்லா பழுத்த பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கேஸ்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இதை ஆறுனதும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பாயாசம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி அகலமான உருளி பாத்திரம் இருந்தால் நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துருக்குறோம். தேங்காய் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்தெடுத்து நம்ம பாயாசத்தில் சேர்க்குறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இதை எடுத்துடலாம். அடுத்ததாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறோம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இதில் இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற ஏத்தப்பழத்தை இப்போ இது கூட சேர்த்துடலாம். இந்த நெய்யிலையேவும் இந்த பழத்தை நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு திரண்டு வரணும். அந்த அளவுக்கு அல்வா மாதிரி வரட்டி எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பாயாசம் கொஞ்சம் மெனக்கிட்டு செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரையை உருக்கி எடுத்துக்கலாம். 300 கிராம் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். 1/4 கப் தண்ணி ஊற்றி கரைக்க போகிறோம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கரைஞ்சிருச்சு. இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கேரளாவில் மோஸ்ட்லி இந்த ப்ரௌன் சர்க்கரை யூஸ் பண்ணி தான் பாயாசம் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற சர்க்கரையை இது கூட சேர்த்தாச்சு. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் குறைஞ்சது 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஜாம் மாதிரி திரண்டு வரும். அந்தளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா பாயாசத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பழம் தனியாக சர்க்கரை தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஜாம் மாதிரி திரண்டு வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இது கூட சேர்க்க போகிறோம். ஜவ்வரிசி ஏற்கனவேவும் சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சதுனால ஏற்கனவேவும் நல்லா வெந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்லை. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும், அது நல்லா மெர்ஜ் ஆயிரும். இப்போ நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். மீடியம் சைஸ் தேங்காய் ஒரு தேங்காய் ஃபுல்லாக பால் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ ரெண்டாவது பால் மட்டும் சேர்த்துருக்குறோம். இந்தளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தாதான் பாயாசத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் 3-4 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். வறுத்த தேங்காயும் முந்திரி பருப்பும் இப்போ சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மொதல் தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மொதல் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்குறோம். இது சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பபிள்ஸ் வர்றப்பயே ஆஃப் பண்ணிடணும்.
இந்த பாயாசம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க, எப்படி இப்படி ஒரு டேஸ்ட்டான பாயாசத்தை இத்தனை நாள் மிஸ் பண்ணோன்னு. இப்போ பாருங்கள், பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டியான பாயாசம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.